Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நீட் தொடர்பான நடிகர் விஜயின் கருத்தை வரவேற்கிறேன், kanimozhi கருணாநிதி பேச்சு. தமிழ்நாடு அரசு மற்றும் புலம்பெயர்ந்தவர்களின் ஐக்கிய நாடுகள் ஆணைய அமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் சென்னை செம்மொழி பூங்காவில் ஊரும் உணவும் என்ற பெயரில் புலம்பெயர்ந்தவர்களின் உணவு திருவிழா நடைபெற்றது. இதை திறந்து வைத்த போது kanimozhi கருணாநிதி இவ்வாறு பேசினார். இந்த திருவிழா வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறும். பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை, மியான்மர் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்று தங்கள் உணவு வகைகளை பரிமாறி வருகின்றனர். உலக அகதிகள் தினத்தை நினைவு கூறும் வகையில் இரண்டாவது முறையாக இந்த உணவு திருவிழா நடைபெறுகிறது. இதில் ஒரே நாளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் விருந்தினர்களாக பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் திமுக அயலக அணி தலைவர், வடசென்னை மக்களவை உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மார்கரெட் வின்மா, வளன் மைக்கேல், எஸ் சி சந்திரஹாசன், சதீஷ், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இப்பொழுதுதான் வந்து தமிழக அரசு முதலமைச்சர் அவர்களும் ஏன் வந்து நீட் வேண்டாம் அப்படின்னு முதல்ல இருந்தே வந்து தலைவர் கலைஞர் கால இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக நீட் வேண்டாம் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுதுதான் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், இதை இது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நீ நிச்சயமா இன்னைக்கு எல்லாருடைய குரலும் நீட் வந்து எதிர்ப்பு குரலாக மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. தொடர்ந்து பாராளுமன்றத்துல, ஏன்னா நிச்சயமா அவங்களால வந்து ஒரு நாள் அவையை நீட்டித்து கூட அந்த மோஷன் ஆஃப் thanks முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து ரெண்டாம் தேதியே வந்து லோக்சபாவை அட்ஜர்ன் பண்ணாம மூணாம் தேதி கூட வந்து அவர்களால் வந்து நேரம் ஒதுக்கி இருக்க முடியும் நீட்டை பத்தி விவாதிப்பதற்கு. அதை கூட செய்ய அரசாங்கம் முன்வரவில்லை. அதுதான் வந்து அதே போல மணிப்பூரை பற்றியும் பேசுவதற்கு வாய்ப்பு கூட மறுக்கப்படுகிறது. இந்த சூழல் தான் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமா தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது மக் மற்றவர்களும் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தொடர்ந்து வலியுறுத்துவோம். நிச்சயமாக வந்து நீட்ல இருந்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை அத்தனை பேருக்கு.
நடிகர் விஜய் வந்து நீட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தமிழக சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்ற வரவேற்பு வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. அவருடைய கருத்து எப்படி இருக்கு?
அவருடைய கருத்தை நானும் வரவேற்கிறேன்.
புதிய சட்டங்களை அவசர அவசரமாக கொண்டு வந்துள்ளனர். பத்திரிகைகளில் யாராவது மோடியை பற்றி எழுதினால் அவர்களை தேச விரோதி என கைது செய்யும் அளவுக்கு புதிய சட்டங்கள் உள்ளதா என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் k balakrishnan தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் எதிரே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் k balakrishnan தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். மத்திய பாஜக அரசு நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கும் மக்களுக்கும் விரோதமான மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு என அதில் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. நீதித்துறையில் சமஸ்கிருதத்தை திணிக்காதே என்னும் கோரிக்கைகளையும் அவர்கள் வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடையே k balakrishnan பேசினார். மோடி அரசாங்கம் ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் அளவுக்கு இந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களை புறக்கணித்து இந்த சட்டங்களை அவசர அவசரமாக கொண்டு வந்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது வழக்கறிஞர்கள் போராட்டம் என நினைக்கிறார்கள். நூத்தி நாற்பது கோடி மக்கள் சம்பந்தப்பட்டது. மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டியது. மனித உரிமையை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய சர்வாதிகார ஆட்சி இது எனவும் balakrishnan தெரிவித்தார்.
மோடி அரசாங்கம் தன்னுடைய இரண்டாவது ஆட்சி காலத்திலே நிறைவேற்றியிருக்கிற ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு நிறைவேற்றியிருக்கிற மூன்று கிரிமினல் சட்டங்களை எதிர்த்த நாடே இன்றைக்கு கொந்தளித்து கொண்டிருக்கிறது. முதலிலே இந்த மூன்று சட்டங்களை நடத்திய விதமே ஒரு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குகிற முறையிலே தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். நாடாளுமன்றத்திலே இருக்கிற நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் எல்லாரையும் சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்களே இல்லாத அந்த அவையிலே அவசர அவசரமாக மூன்று சட்டங்களை முன்மொழிந்து ஒரே நாளிலே அந்த மூன்று கிரிமினல் சட்டங்களையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முன்னால் முறைப்படி முன்கூட்டியே மக்களுக்கு முன்கூட்டியே எல்லாருக்கும் நகல் வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்திலே முறையாக விவாதிக்கப்பட்டு தேவையானால் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அது ரெஃபர் செய்யப்பட்டு ஸ்டாண்டிங் கமிட்டி பரிசீலனைக்கு பிறகு நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த குறைந்தபட்ச நடைமுறைகளை கூட பின்பற்றாமல் அவசர அவசரமாக எதிர்க்கட்சிகள் யாருமே இல்லாத அவையிலே அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மூன்று சட்டங்கள், குறிப்பாக குற்றவியல் நடைமுறை சட்டம் என்கிற அந்த சட்டம், சாட்சிகள் சட்டம் என்கிற அந்த மூன்று சட்டங்களையும் அதற்கு வைத்திருக்கிற பெயர்களை பார்த்தாலே நம்முடைய காவல்துறை அதிகாரிகளை கேட்டால் தெரியும், அந்த பெயர்களை அதை உச்சரிக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்தாகணும். இதுவரையிலே ஆங்கிலத்திலே இருக்கிற அந்த சட்டங்களை பெயர்களை பூரா முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்திலே இந்தியிலே பெயரை மாற்றி அந்த சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஏன் அவ்வளவு அவசரமாக எதுக்கு அந்த சட்டங்களை இந்தியில் பேர் வைக்கணும்? ஏதோ ரயிலுக்கு பேர் வச்சிங்க, தேஜாஸ் எக்ஸ்பிரஸ் பேர் வச்சிங்க, வந்தே பாரத்னு பேர் வச்சிங்க. ஆனால் ஒவ்வொரு நீதிமன்றத்திலேயும் பயன்படுத்தக்கூடிய கிரிமினல் சட்டங்களை கூட இன்றைக்கு இந்தியிலே தான் பயன்படுத்த வேண்டும் என்கிற நிலைமையை உருவாக்கினால் கிட்டத்தட்ட இந்தியா போன்ற ஒரு நாட்டில் இந்தி தான் ஆட்சி மொழி, சமஸ்கிருதம் தான் ஆட்சி மொழி என்பதை மறைமுகமாக இன்றைக்கு அரங்கேற்றுகிற ஒரு அரசாகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது.
தமிழகத்தில் உற்பத்தியாகும் மொத்த பாலையும் ஆவினை கொள்முதல் செய்யும் வகையில் வியூகம் வகுத்து வருகிறோம். தனியாரை விட ஆவினுக்கு பால் வழங்குவதே உகந்தது என்ற நிலையை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தனியார் பால் கொள்முதல் நிறுவனங்கள் ஆண்டு முழுவதும் நிலையான விலை உற்பத்தியாளர்களுக்கு வழங்காது. கால்நடைகளுக்கு காப்பீடு உட்பட பல சலுகைகள் இருப்பதால் உற்பத்தியாளர்கள் பாலை ஆவினுக்கு வழங்க முன்வர வேண்டும். இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆவின் கொள்முதல் நாற்பது லட்சம் லிட்டரை கடக்கும். அமல் நிறுவனம் தமிழகத்திற்குள் உள்நுழைய உலகமயமாக்கலே காரணம். அமலால் ஆவினுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தனியார் நிறுவனங்களோடு ஆவின் போட்டியிடுவதில் இருந்த சிரமங்கள் களையப்பட்டு விட்டன. பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டி. சென்னை தலைமைச் செயலகத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த பால்வளத்துறை வந்து படிப்படியாக பல்வேறு ஒரு முன்னேற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் நம்ம வந்து விவசாய பொருட்களுடைய விவசாய பொருட்களுடைய பங்களிப்பு வந்து உற்பத்தி பங்களிப்பு வந்து இருபத்தி ஒரு சதவீதமாக இருக்கிறது. இதன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதுக்கான தேவையும் இருக்கிறது. அதே போல் பால் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரெண்டு கால் கோடி லிட்டர் அளவிற்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லோக்கல் கன்சம்ஷன், அதாவது அவர்களே அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில் வந்து முடிஞ்சிடும். எஞ்சி இருக்கக்கூடிய பால் வந்து ஒரு கணிசமான அளவை வந்து ஆவின் கொள்முதல் பண்ணுகிறது. இப்போ வந்து நம்முடைய கொள்முதல் வந்து ஒரு முப்பத்தாறு லட்சம் லிட்டர் அளவிற்கு இருக்கிறது. அதே போன்று நம்முடைய பால்வளத்துறையினுடைய கூட்டுறவு சங்கங்கள் கொள்முதல் செய்து அவங்க வந்து உள்ளூரில் வந்து சேல் பண்ணக்கூடியது, அது ஒரு குறிப்பிட்ட சதவீத அளவிற்கு அதுவும் போயிடும். இன்னும் பார்த்திங்கன்னா இந்த பால்வளத்துறையில் இதனுடைய ஸ்கோப்பு உலக அளவில் பார்த்திங்கன்னா நிறைய உலக சந்தையில் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஒரு உதாரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளில் அதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு குறைவான நிலைக்கு சென்று விட்டது. அது எப்படி குறைவான நிலைக்கு சென்று விட்டது என்றால், அங்கே வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் உற்பத்தி செய்யக்கூடிய பால் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு லிட்டர் அளவுக்கென்ற அந்த உச்சபட்ச நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள். ஆனால் நம்ம வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் ஐந்து முதல் ஆறு லிட்டர் சராசரி அளவிற்கு தான் அடைந்திருக்கின்றோம். இந்த கால்நடைகளுடைய தரத்தை நம்ம உயர்த்துவதன் மூலமாக, அவற்றுக்கு பல்வேறு நல்ல உணவுகள் கொடுப்பதன் மூலமாக இந்த உற்பத்தியை வந்து பெருக்கினாலே இன்னும் அதிக அளவில் பால் உற்பத்தி செய்ய முடியும். எனவே நம்ம வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக இந்த உற்பத்தி அளவை இன்னும் கூடுதலாக ஒரு ஒன்றரை கோடி லிட்டர் அளவிற்கு உயர்த்த முடியும் என்பது நம்முடைய கணக்கு. எனவே அந்த அளவுக்கு உற்பத்தியை நோக்கி நாம் சென்று கொண்டு செல்ல வேண்டும், இலக்கு நிர்ணயிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு சென்ற ஆண்டு நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய கடனுதவி வழங்கினோம். கடனுக்கான வட்டி குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, வட்டியில்லா கால்நடை பராமரிப்பு கடனும் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு வந்து இன்னும் அதிகமாக கடன்கள், குறிப்பாக நாங்கள் வந்து மாநிலம் முழுவதும் ஒரு பத்தாயிரம் புதிய கால்நடை பண்ணைகள் அமைக்கக்கூடியவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான பயிற்சி, தேவையான ஆலோசனைகள், அதே போன்று கடன் உதவி, அதே போன்று அவர்களுக்கு இன்றைக்கு அவருடைய தகுதிக்கேற்ற தகுதிக்கேற்றன்னு சொல்லுகிற நேரத்தில் இப்போ ஆதி திராவிடர்கள்னால் அவங்களுக்கு தாட்கோ மூலமாக ஐம்பது சதவீத மானியம் இருக்கிறது. படித்த இளைஞர்கள் என்றால் அவருக்கு டிஐசி மூலமாக முப்பத்தைந்து சதவீத மானியம் இருக்கிறது. அதே போன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் மானியம் இருக்கிறது. இது போன்ற மானியங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு அதோடு சேர்ந்து கடனுதவி வழங்கி தரமான மாடுகள் எப்படி கொள்முதல் செய்வது என்பதற்கு நாங்கள் ஒரு புதிதாக ஒரு ஆப் தயாரிக்க இருக்கின்றோம். அதற்கான தொழில்நுட்ப வல்லுநர்களோடு நாங்கள் பேசி கொண்டிருக்கின்றோம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களின் மூலமாக ஒரு பத்தாயிரம் புதிய கால்நடை வளர்ப்பவர்களை, சிறிய பண்ணைகள் அமைப்பவர்களை நாங்கள் உருவாக்க இன்றைக்கு திட்டமிட்டு உடனடியாக அதை செயல்படுத்த இருக்கின்றோம். அது வருகின்ற நேரத்தில் நிச்சயமாக அந்த பாலினுடைய உற்பத்தி என்பது அதிக அளவில் வரும். அப்படி வரும்போது நம்ம வந்து உலக சந்தையில் கூட தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பை நாம் வழங்க முடியும் என்பது நம்முடைய இலக்கு. அதோடு தமிழ்நாட்டினுடைய அந்த ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் பங்களிப்பும் பாலினுடைய பங்களிப்பும் இன்னும் மேலும் அதிகமாக இருக்கும். இது பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வேலை வாய்ப்பையும் ஒரு தரமான வாழ்க்கை முறையும் அவர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இந்த திட்டம் அமையும் என்று நான் கருதுகின்றேன்.
கல்லூரிக்கு கூட்டுப்புழுவாக வரும் நீங்கள் வெளியே செல்லும் போது சிறகடித்து பறக்கும் பட்டாம்பூச்சியாக இருக்க வேண்டும். முதலாண்டு கல்லூரி மாணவர்களிடம் இறையன்பு பேச்சு. நூறு நாள் ஆங்கிலம் பேசு, எழுது, வாசி, நூத்தி ஒன்னாவது நாள் ஆங்கிலம் தானாக வந்துவிடும். மாணவியின் கேள்விக்கு பதிலளித்தார் தமிழக முன்னாள் தலைமைச் செயலாளர் iraianbu ஐஏஎஸ். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறிமுக நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசிய போது இவ்வாறு கூறினார். இணையத்தின் மூலம் படிக்கிற வசதி வந்துவிட்டது. வீட்டிலேயே கணினியில் வாசிக்கிற பழக்கம் பல நாடுகளில் இருக்கிறது. நாமும் கணினியை வைத்துக் கொண்டு கல்வியை பெற முடியும் என்றால் அந்த கல்வி முழுமையாக இருக்காது. படிக்கும் உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது. படிக்காதவர்கள் எல்லாம் சாதிக்கவில்லையா என்பார்கள். ஆனால் அது தற்போது பொருந்தாது. முறையாக கல்லூரிக்கு சென்று படிக்கும் போதுதான் அறிவு செறிவு பெறுகிறது. ஒரு இல்லம் கல்லூரியின் கட்டமைப்புக்கு ஈடாக முடியாது. எவ்வளவு உயரம் ஏறுகிறீர்களோ அவ்வளவு சுவையான பழங்களை பறிக்கலாம் என்று இறையன்பு தெரிவித்தார். கொரோனா காலத்தில் கைபேசியிலேயே மாணவர்களை படிக்கச் சொல்லி வற்புறுத்தினர். பிறகு அவர்களின் கையில் ஒரு பகுதியாகவே கைபேசி ஆகிவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியின் போது மாணவிகளின் பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். யூபிஎஸ்சி ஆங்கிலத்தில் தான் எழுத வேண்டுமா என்ற மாணவியின் கேள்விக்கு ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை, தமிழிலும் எழுதலாம். நூறு நாட்கள் ஆங்கிலத்தில் பேசுவது, செய்தித்தாள் படிப்பது, நூல் படிப்பது என்று இருந்தால் நூத்தி ஓராவது நாள் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார். ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்பது சிறு வயது கனவா என்ற மாணவியின் கேள்விக்கு அவர் பதிலளித்த போது, எனக்கு குழந்தை பருவத்தில் எந்த கனவும் இருந்ததில்லை. விளையாட வேண்டும், தின்பண்டம் சாப்பிட வேண்டும் என்பதுதான் என் எண்ணமாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் வீட்டிலே அதிகாலையிலே பால் பாக்கெட்டை போடுபவர்களுக்கு கூட நேர மேலாண்மை தேவை. சற்று தாமதமாக பால் பாக்கெட்டை போட்டால் வேறொருவரை போடச் சொல்லி நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். உங்கள் வீட்டிலே செய்தித்தாளை போடுகிறவர்களுக்கு கூட நேர மேலாண்மை வேண்டும். எனவே நேர மேலாண்மை என்பது மனிதராக இருக்கிற அனைவருக்குமே தேவையாக இருக்கிறது. நேர மேலாண்மையை இயற்கை செம்மையாக செய்து வருகிறது. அதிகாலையில் யாரும் வற்புறுத்தாமலேயே சூரியன் உதித்து விடுகிறது. எப்போது கோடை காலம் வருகிறதோ அப்போது பனைமரம் நொங்குகளை காய்க்க ஆரம்பித்து விடுகிறது. கோடை வருகிற போது மாமரங்கள் எல்லாம் பூத்து காய்க்கத் தொடங்கி விடுகின்றன. யாரும் கண்டிப்பு கொடுப்பதால் கனிகள் உருவாவதில்லை. மனிதன் மட்டுமே மற்றவருடைய வற்புறுத்தலுக்காக சிலவற்றை செய்து வருகிறான். நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே வைராகியத்தை வளர்த்து கொண்டால் காலையில் நான்கு மணிக்கு எழ வேண்டும் என்று நினைத்தால் மூன்று ஐம்பத்தொம்போதுக்கே உங்களுக்கு விழிப்பு வந்துவிடும். இருபத்தோரு நாட்கள் நீங்கள் வைராகியத்துடன் நேர மேலாண்மையை செய்தால் அது உங்கள் உயிரியல் கடிகாரத்திலேயே ஒன்றிவிடும். அதற்கு பிறகு நீங்களே விரும்பாவிட்டாலும் நேர மேலாண்மை உங்களை சிக்கன பிடித்து கொள்ளும். அதற்கு பிறகு அதிலிருந்து உங்களால் விடுபடவே முடியாது.
Thank you, sir.
Good morning, sir. I'm Davita of, uh, from Department of Geology. Uh, so what type of goals should we set to achieve set to achieve uh, in foreign services as an Indian representative, sir?
The foreign service is one of the components of the civil services examination that is conducted by the Union Public Service Commission. It doesn't have a separate stream for selection. The same competitive examination which has the preliminary, mains and as well as the personality test. If you score good ranks and if you opt for Indian Foreign Service, you will get it. It is not an all India service, it's a central service. Okay.
Thank you, sir.
The last question, because it's nine fifty-eight, so the last question.
Sir, நீங்கள் ஒரு சிவில் சர்வன்ட், பப்ளிக்காக பீப்புள்ஸ்க்காக எவ்வளவோ பாலிசிஸ் மேக் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களால் மறக்க முடியாத பாலிசி அண்ட் அது எப்படி வந்து பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அது ஏதாவது?
எத்தனையோ கொள்கைகள் அவ்வாறு அதில் நாம கொள்கைகள் செய்வதில்லை, முன்மொழிவுகளை நாம் அனுப்புகிறோம், அரசாங்கம் அதை அங்கீகரிக்கிறது. என்னளவில் அவ்வாறு செய்த ஒன்று, தமிழ்நாட்டில் தண்டோரா போடக்கூடாது, தண்டோராவை ஒழித்துவிட்டு நாம் தகவல் தொடர்பு கருவிகளை பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த வழிமுறையை கொண்டு வந்ததை நான் பெருமிதமாக கருதுகிறேன்.
இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், மனித உரிமைக்கு எதிராக புதிய சட்டங்கள் உள்ளது. திமுக இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுகிறது. அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை பேட்டி. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக அதிமுக சட்டத்துறை சார்ந்த வழக்கறிஞர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பிரிவின் தலைவர் இன்பதுரை செய்தியாளர்களிடையே பேசினார். உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி எந்த சட்டமாக இருந்தாலும் ஆங்கில மொழியில் தான் இருக்க வேண்டும் என இருக்கிறது. ஆனால் இங்கு சங்கீதா த்ரிஷா என பெயர் மாற்றி வைக்கின்றனர். இது எல்ஐசி பாலிசி அல்ல என்று இன்பதுரை தெரிவித்துள்ளார். இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். திங்கட்கிழமை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் கூறினார். மூன்று கோரிக்கை: இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கும் இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம், மனித உரிமைக்கு எதிராக இந்த சட்டங்கள் உள்ளன, திமுக இரட்டை வேடம் போடுகிறது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம் என்று இன்பதுரை தெரிவித்தார்.